Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது 5 கலப்பை. கலப்பை வேணும்னு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, அதனால் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த கலப்பை வந்து 5 கலப்பை அக்ரிகல்ச்சர் டைப்பு. ரேட் வந்து ஒரு 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. கலப்பை வந்து நல்லா இருக்குது, நேரில் வந்து பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது 5 கலப்பை 9 கலப்பை வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொன்னீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், இல்லை வீடியோ கூட அரேஞ்ச் பண்ணி போடுவேன். இதோட ரேட் வந்து 35,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், நல்லா தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்ட ரொட்டேட்டர், கலப்பை, வாட்டர் டேங்க்கு, ட்ரைலர், டிப்பர் எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணிங்களன்னா நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குவேன். இது வந்து சின்ன வண்டிக்கு எல்லாமே ஒரு 45 HP வண்டிக்கு எல்லாமே இந்த கலப்பை யூஸ் பண்ணிக்கலாம். கலப்பையோட ரேட்டு வந்து 35,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலப்பை வந்து 5 கலப்பை தான். இது வந்து பெரிய வண்டிக்கு தான் செட் ஆகும். 55 50 HPக்கு மேலே இருக்கிற வண்டி, 4 வீல் டிரைவ் வண்டி, இந்த மாதிரி வண்டிக்கு மட்டும்தான் இந்த கலப்பை செட் ஆகும். சின்ன வண்டிக்கு செட் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியாகவும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, அதுக்கு தகுந்த ரேட்டு. இது வந்து பெரிய வண்டி, 4 வீல் டிரைவ் வண்டிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த கலப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கலப்பை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 50,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான கலப்பை. பெரிய வண்டிக்கு போட வேண்டியது மட்டும்தான். 50 HPக்கு மேலே இருக்கிறது 4 வீல் டிரைவ் வண்டிக்கு மட்டும்தான் இந்த கலப்பை செட் ஆகும். அதனால் இதோட ரேட்டு அதிகமாக இருக்குது. 50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா கலப்பை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலப்பை வந்து இதுவும் 4 வீல் டிரைவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். 50 HPக்கு மேலே இருக்கிற டிராக்டருக்கு மட்டும்தான் இது செட் ஆகும். 4 வீல் டிரைவ் அந்த மாதிரி பெரிய வண்டிக்கு மட்டும்தான் செட் ஆகும். இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 55,000 ரூபாய் சொல்கிறாங்க. எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. காரு எல்லாமே நல்லா இருக்குது. ஏர் ஓட்டிட்டு வந்ததுனால மண்ணோடு இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 55,000 சொல்கிறாங்க. இந்த கலப்பையெல்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது கலப்பை, ரொட்டேட்ரு, டெப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வந்து 4 வீல் டிரைவு பெரிய வண்டிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த கலப்பையோட ரேட்டு 55,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கலப்பை 4 வீல் டிரைவுக்கு யூஸ் பண்ணுறது தான். இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த கலப்பை வந்து சின்ன ஒரு 45 HP வண்டி வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய கலப்பை. இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 35,000 சொல்கிறாங்க. கலப்பையெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கலப்பு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.